வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பது இன்று தேசிய விளையாட்டு தினம். அதாவது நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் ஸ்போர்ட்ஸ். விளையாட்டில் ஏகப்பட்ட அரசியல் இருக்குது. கிரிக்கெட் பார்த்திங்கன்னா திறமையுள்ள ஒரு பிளேயருக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வேர்ல்டு கப் போட்டியில், அதாவது ஓடிஐ வேர்ல்டு கப் போட்டியில் அம்பட்டி ராயுடுக்கு சான்ஸ் கிடைச்சிது, அதில் சேர்த்தாங்க. அம்பட்டி ராயுடுவும் மனிஷ் பாண்டேவும் சேர்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் இப்போ வெளியே எடுத்துகிட்டு விஜய் சங்கர் சேர்த்தாங்க. ஏன்னா விஜய் சங்கர் வந்து பேட்டிங் பவுலிங் போடுவார், ஆல்ரவுண்டர். அம்பட்டி ராயுடு பேட்டிங் கிரிக்கெட் போட்டாங்க, விக்கெட் கீப்பர் ஆள் இருக்காங்க. அம்பட்டி ராயுடு திறமை வாய்ந்த ஒரு பிளேயர் எடுத்துகிட்டு விஜய் சங்கர் போட்டாங்க. ஆனால் அம்பட்டி ராயுடு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஐபிஎல் முப்பத்தி நாலு சிக்ஸ், ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது இருபது அம்பட்டி ராயுடு மும்பை இந்தியன்ஸ் இருக்கிறத விட சிஎஸ்கே வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். தோனி கரெக்டான பொசிஷனில் அம்பட்டி ராயுடு இறக்கி விட்டு க- நல்லா ஸ்கோர் பண்ணார். அம்பட்டி ராயுடு திறமையான பிளேயர் வந்து அம்பட்டி ராயுடு அயர்லாந்து கூப்பிட்டாங்க. ஆனால் இந்தியா தான் முக்கியம்னு சொல்லிட்டு போனார். அயர்லாந்து போயிருந்தால் செட்டில் ஆகிட்டு இருப்பார். அதே மாதிரி சஞ்சு சாம்சன் அயர்லாந்து கூப்பிட்டாங்க. அயர்லாந்து எல்லாம் செட்டில்மெண்ட் கொடுத்துட்றோம், நீங்கள் வந்துருங்க, இந்தியா தான் முக்கியம்னு சொல்லிட்டு வந்து இன்றைக்கி அவர் வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சு. இந்தியா கிரிக்கெட்டில் திறமையான பிளேயரை விட்டுட்டு அதாவது அரசியல் அதாவது அரசியல் ரீதியாக வாய்ப்பு கொடுக்குறாங்க. அவர் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர், இந்த மதத்தை சேர்ந்தவர், இந்த ஜாதியை சேர்ந்தவர் அப்படின்ற முறை பார்க்குற பாகுபாடு முறை கிரிக்கெட்டில் இருக்குது. ஹாக்கியில் பார்த்தீங்கன்னா ஹாக்கியில் திறமையான பிளேயரில் அதுலேயும் அரசியல் இருக்குது. இந்தியாவில் வந்து இப்படி ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் பெரிய பெரிய லெவலில் போகிறாங்க. Group two, group one, group four sports கோட்டாவில் போகிறாங்க. எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க, திறமையான வாய்ப்பு கொடுங்க. அதாவது மறுக்கப்பட்ட வரலாறு, மறைக்கப்பட்ட வரலாறுலாம் இந்தியா தாங்க. இப்போ சைனாவில் எல்லாரும் வாய்ப்பு கொடுக்குறாங்க, கொரியாவில் வாய்ப்பு கொடுக்குறாங்க, சவுத் அமெரிக்கா, ஜப்பான் வாய்ப்பு கொடுக்குறாங்க. இந்தியாவில் எல்லாரும் வாய்ப்பு கொடுக்க மாட்றாங்க? வாய்ப்பு கொடுங்க. முத்தையா முரளிதரன் வந்து திருச்சிராப்பள்ளி, அவர் ஒரு தமிழர், இந்தியர். ஆனால் இளைஞர் சான்ஸ் கிடச்சிது. அதுமாரி நெதர்லாந்து டீமில் மூணு இந்திய பிளேயர் இருக்காங்க. நமீபியாவில் இந்தியன் பிளேயர் இருக்காங்க, ஹாங்காங்கில் இந்தியன் பிளேயர் இருக்காங்க, வெஸ்ட் இண்டீஸில் இந்தியன் பிளேயர் இருக்காங்க. அதே மாதிரி நிறைய இங்கிலாந்துலேயே இந்தியன் பிளேயர் இருக்காங்க, ரவி போபாரா இருக்காங்க. அதே மாதிரி திறமையான பிளேயர் சான்ஸ் கொடுங்க. இந்தியாவில் வந்து வேர்ல்டு கப் வாங்கலை வாங்கலை வேர்ல்டு கப் ஒரு சில வாங்கிடுது அப்படின்னு குறிப்பிட்டு மக்களை தேர்ந்தெடுத்து எடுக்கிறாங்க. எல்லாரும் வாய்ப்பு சரிசமமாக பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். இன்றைக்கி மக்கள் கஷ்டப்படுறாங்க. ஸ்போர்ட்ஸில் எவ்வளோ பேர் நம்பி நீ முப்பது முப்பத்தஞ்சு வயசில் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. இன்றைக்கி ஒலிம்பிக்கில் கூட ஏகப்பட்ட அரசியல் இல்லை, எல்லோரும் வாய்ப்பு கொடுங்க, கஷ்டப்படுற வாய்ப்பு கொடுங்க. ஏன் மாரியப்பன் தங்கவேலு பேராலிம்பிக் கோல்டு வாங்கினார், அதேமாதிரி வாய்ப்பு கொடுங்க. ஆனால் மாரியப்பன் கோல்டு வாங்கினதுக்கு ஓபிஎஸ் ஐயா ரெண்டு கோடி கொடுத்தாரு. இந்த ஜெயிச்சதுக்கு டெப்டி கோடி கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கோடி சன்மானம் கிடைச்சிது. ஏன் பாகுபாடு பார்க்குறீங்க? எல்லாரும் சமமான வாய்ப்பு கொடுங்க. அனைத்து மனிதர்களும் சமம். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen five.